Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு அறுவடை வீடியோ தான். ஆனால் வந்து சீட்ஸ் அறுவடை பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. நம்ம வீட்டில் கிட்டத்தட்ட ஒரு 10 டேஸ்க்கு முன்னாடியே நம்ம அறுவடை பண்ண வேண்டியது. பட் பண்ணதுக்கு டைமே இல்லாமல் நம்ம அதை அப்படியே வந்து விட்டு வச்சிட்டோம். என்ன அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? நானே சொல்லிடுறேங்க. இங்கே பாருங்கள், திருப்பி அடுத்து பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு நிறைய வந்து கொஞ்சம் விதைகளெல்லாம் கீழேயும் விழுந்திருப்பாங்க. இனி பெரிய நிறைய செடிகளும் வர ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ இவங்களை தான் அறுவடை பண்ண போகிறோம். ஆனால் அறுவடை பண்ணி கீழே போட முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நான் அறுவடை பண்ணிச்சு உங்ககிட்ட காமிக்கிறேன். முதல் செடியில் மட்டும் நம்ம அறுவடை பண்ணிட்டோங்க. இங்கே பாருங்கள், டப்பா நிறைஞ்சி வழியுது. ஆனால் இதுவே ஒரு தப்பான நேரத்தில் தான் நான் அறுவடை பண்ணுறேன் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு 10 டேஸுக்கு முன்னாடி, அதாவது அந்த பூக்கள் வந்து அப்படி காய்வாங்கங்க. இந்த ரெண்டாவது செடியில் காமிக்கிறேன். இப்போ தான் இப்போ 2 டேஸ் தான் காய ஆரம்பிக்காங்க. இதுதான் சரியான பருவம். இப்படி பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே விதைகள் இருக்கும். இப்போவுமே விதைகள் உதிர்ந்துருக்காங்க பாருங்கள். ஒரு சில இடத்துல உதிர்ந்து தெரியுறாங்களா? வெடிக்க ஆரம்பித்து உதிர்ந்தா இங்கே பாருங்கள், இலைகள் வெடித்து வெடித்து அங்கங்கே இருக்காங்க பாருங்கள். விதைகள் வெளியே வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இந்த செடியில் நம்ம இப்போ எடுத்திருக்கோம் பார்த்தீங்களா, இதில் விதைகள் வந்து ஒரு 10% விதைகள் மட்டும்தாங்க நமக்கு கிடைக்கும். 90% விதைகள் வந்து வெடித்து அப்படி உதிர்ந்து காற்றுல வெளியில் போயிட்டாங்க. ஸோ எல்லாமே அங்கங்கே அங்கங்கே செடிகளாக முளைச்சி ஸ்ப்ரெட் ஆகிடுவாங்க. ஸோ நமக்கு விதைகள் இந்த தடவை கம்மியாக தான் கிடைக்கும். சரியான நேரத்துக்கு கரெக்டாக அது காஞ்ச ரெண்டாவது நாள் அப்படி நல்லா ப்ரௌன் ஆன உடனே எடுத்துடணும். ஒரு நாளிலே எடுத்துடலாம். 2 நாள் ஆனால் கூட ஒரு 4-5 விதைகள் செதறி இருக்காங்க பாருங்கள். இப்போ நம்ம அதுலேயும் தான் ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம கம்ப்ளீட்டாக எல்லாம் ப்ரூன் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா திரும்ப புதுசாக பூக்கள் பூக்க ஆரம்பிப்பாங்க. அடுத்து நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம இது இரண்டாவது முறை அறுவடை பண்ணுறோம். அடுத்தடுத்து ஒரு 1 மந்த்துக்கு ஒரு தடவை நம்ம அதிலிருந்து கலெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம் சீடை. இதை வந்து நம்ம லெமன் ஜூஸ் போடும்போது ஊற வச்சு, முந்தின நாள் இரவே ஊற வச்சு அதை நம்ம பயன்படுத்திக்கலாம். நம்ம ஏற்கனவே எடுத்ததில் கூட எப்படி வருதுன்னு பாருங்களேன். நல்லா உதுத்து விட்டுறணுங்க. ஓ, அதையும் அதுக்கு மேலே தான் எல்லாத்தையும் போட்டிருக்கேன் போல். நல்லா அப்படியே காய வச்சு உதுத்து விட்டோம் அப்படின்னாக்க, கையை வச்சு நல்லா கசக்கி கசக்கி உதுத்தோம் அப்படின்னா விதைகள் ஃபுல்லாக வந்துடும். அதை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இது உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சிங்க. சப்ஜா சீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. இது வந்து கடைகள்லாம் விலை போட்டு வாங்குறத விட இது ரொம்ப ஈஸியாக, எந்த மெயின்டெனன்ஸும் கிடையாது. எந்த மண் கலவை இதுக்கு கொடுக்கணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. கையில் கிடச்ச எந்த மண்ணாக இருந்தாலும் வச்சிங்கன்னா அழகாக விதை போட்டோன்னே தழுத்து வந்துடுவாங்க. இல்லை எங்கேயாவது பார்த்தா கூட பிடுங்கிட்டு வந்து வச்சிங்கன்னா அடுத்தடுத்து நம்ம வைக்கவே தேவையில்லை. அவங்களாம் ஸ்ப்ரெட் ஆகி நிறைய செடிகள் உருவாயிருவாங்க. இது வந்து சப்ஜா சீடுங்கிறது ரொம்ப ஈஸியாக மாதம் மாதம் கலெக்ட் பண்ணக்கூடியது. ஒருவேளை வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து அதாவது ரொம்ப சுலபமாக ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும். ரொம்ப அது இதுன்னு நிறைய மாடித்தோட்டம் வச்சு அதுக்கு பூச்சி மருந்து அடித்து அப்படிலாம் என்னால் மெயின்டைன் பண்ண முடியாது. ஈஸியாக வளர்க்கணும், அதே நேரம் எனக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கணும், ஒரு பிஸ்னஸும் கிடைக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த சப்ஜா சீட்ஸை மட்டுமே கூட நீங்கள் ஒரு தடவை வச்சுட்டு அப்புறம் எல்லா பக்கமும் நீங்கள் போட்டு விட்டீங்க அப்படின்னா, அதே ஒரு 10-20 தொட்டி போட்டுட்டீங்க அப்படின்னா இதுலேருந்து சீட்ஸை கலெக்ட் பண்ணி நீங்கள் வந்து குட்டி குட்டி பேக்கெட்டாக போட்டு கூட சேல்ஸே பண்ணலாங்க. அந்த அளவுக்கு இது மருத்துவ குணம் வாய்ந்தது, நல்ல சேல்ஸ் பர்பஸும் இருக்குது. பக்கத்தில் உள்ளவங்களுக்கு இது தெரியவும் தெரியாது. அப்படிங்கிறப்ப இதை நம்ம அவங்கக்கிட்ட சொல்லி எடுத்து சொல்லி ஆர்கானிக்காக நம்ம விளைய வைக்கிறோம், எந்த பூச்சி மருந்தெல்லாம் அடிக்கிறது இல்லைன்னு சொல்லி நீங்கள் ஈஸியாகவே சேல்ஸ் பர்பஸுக்கும் எடுத்துகிட்டு போகலாம். இப்போ நம்ம ரெண்டாவது செடியிலையும் இந்த மாதிரி கலெக்ட் பண்ண போகிறோங்க. நான் எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். அமுக்கி அமுக்கி வச்சுருக்கேன். இப்போ இதை கீழே கொட்டி காமிச்சேன்னா அதுலேருந்து கொஞ்சம் விதைகள் வந்து வேஸ்ட்டாக போயிடுவாங்க. ஸோ அதனால தான் உங்ககிட்ட இந்த பக்கெட்டுக்குள்ளேயே நல்லா அமுக்கி அமுக்கி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய உள்ளே இருக்குது 5 லிட்டருக்கு பட் இது 5 லிட்டரை விட அதிகமாகவே இருக்குது. ஸோ ஒரு 10 லிட்டர் பக்கெட் நிறைய நம்ம அந்த சீட்ஸை வந்து கலெக்ட் பண்ணிக்கிட்டோம். இந்த இலைகள் கூட வேஸ்ட்டு கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து வெளிநாடுகள்லாம் கூட இதை சாப்பாட்டில் பயன்படுத்துவாங்களாம். நம்ம அந்த டேஸ்ட்டு பழகலை பார்த்தீங்களா, அதனால் நமக்கு அது செட் ஆகுமான்னு தெரியல. நானுமே அப்படி யூஸ் பண்ணதில்லை. ஆனால் வாலிப பிரயாயத்தில் நிறைய பரு வரும் பார்த்தீங்களா, அந்த டைமில் இந்த இலைகளை நான் ரோட்டில் எங்கே பார்த்தாலுமே பறிச்சுட்டு வந்து கையில் கசக்குன்னா நீர் வரும்ல, அந்த தண்ணியை பருவில் போட்டோம் அப்படின்னாக்க பருவனுடைய வடு கூட இருக்காதுங்க. நிறைய பேர் கேட்பாங்க, உங்களுக்கு மட்டும் என்ன பருவே வந்தது இல்லையா, முகம் இப்படி வலுவலுன்னு இருக்குன்னு. அதுக்கு காரணம் இதுதாங்க. அந்த பருவனுடைய அந்த ஒரு ஒரு பள்ளம்லாம் இருக்கும்ல, அது கூட இருக்காதுங்க. ஸோ நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் இதை வளர்க்கணும், இதனால் பயன் பெறணும், இதோட மருத்துவ குணங்கள் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன். கண்டிப்பாக வளர்த்து நீங்களும் தினம் தினம் கூல்ட்ரிங்க்ஸில் இதை போட்டு சாப்பிட்டு குளிர்ச்சியாகவே இருக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறேங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.